கோவை மருதமலை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் லிப்ட் நிறுவும் பணிகள் நீண்ட நாள் தாமதமாகி வருகின்றன. ரூபாய் ஐந்து புள்ளி இருபது கோடி மதிப்பில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஏப்ரல் மாதத்தில் தொடங்கிய இந்த திட்டம் இரண்டு ஆண்டுகளை கடந்த நிலையிலும் இன்னும் நிறைவு பெறாதது அப்பகுதி பக்தர்களிடையே கேள்விக்குறிகளை எழுப்பியுள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு புதிய லிப்ட் வசதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகஸ்டில் செயல்பாட்டிற்கு வரும் என தெரிவித்திருந்தார். தொடர்ந்து செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் அதிகாரிகள் மேலும் இரண்டு மாதங்களில் பணிகள் முடியும் என குறிப்பிட்டிருந்தனர். ஆனால் பணிகள் இன்னும் நடைபெற்று வருவதாக தெரிகிறது. மலைப்பகுதியின் புவியியல் சவால்கள் மற்றும் தொழில்நுட்ப பணிகளில் ஏற்பட்ட தாமதங்களே இதற்கு காரணம் என கூறப்படுகிறது. கோவிலுக்கு தினமும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவதால் குறிப்பாக முதியோர் இந்த லிப்ட் பணியின் நிறைவை கொண்டாட காத்திருக்கிறார்கள். பக்தர்கள் குறைந்தபட்சம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பொங்கலுக்குள் இந்த வசதி பயன்பாட்டிற்கு வந்தால் நிவாரணமாக இருக்கும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.